Hi friends, welcome to Kanaka's Adupangarai. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். கத்திரிக்காயை வச்சு ஒரு வதக்கல் தான் பண்ண போகிறோம். கத்திரிக்காய் கரமது தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி கத்திரிக்காய் கரமதும் இதை பாருங்க, பரங்கிக்காயும் கொடமிளகா போட்டு ஒரு பருப்பு போட்டு குழம்பு தான் பண்ண போகிறோம். அதுவும் எப்படின்றத ரெண்டுத்தையும் ஒன்றா பார்க்கலாம். இப்போது வானால ஒரு இழுப்பச்சட்டி போட்டு இதில் வந்து குழம்புக்கு வந்து ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் குத்தின்னு இருக்கேன். கரமதுக்கு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் குத்தின்னு இருக்கேன். இப்போது ரெண்டுத்தையும் காம்போவாக பார்க்கலாம் எப்படி பண்ணுறதுன்னு. எண்ணெயும் நல்லா காஞ்சிடுத்து. இப்போது நம்ம கரமதை அடுப்பில் போட்டு அதுக்கப்புறம் குழம்பு பண்ணலாம். இப்போது கரமதுக்கு எண்ணெய் காஞ்சிடுத்து கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடிக்கிறது. இப்போது அதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பை சேர்த்துக்கிட்டு அதுலேயே கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் போட்டுனா நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம இதில் வெங்காயம் எதுவுமே போடல, ப்ளைனாக கத்திரிக்காய் மட்டும்தான் பண்ணுறோம். கத்திரிக்காய் வதக்கல் ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்தில் போட்டுன்னு கூட கலந்து சாப்பிடலாம். இப்போது உளுத்தம்பருப்பு செவக்கணும். உளுத்தம்பருப்பு நல்லா செவக்கட்டும். உளுத்தம்பருப்பு இப்போ நல்லா செவந்துருச்சு. அதுலேயே நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி சேர்த்துக்கிட்டு இப்போது அதுலேயே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயெல்லாம் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு இதுக்கு தகுந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இந்த கத்திரிக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு உப்பு போட்டு ஒரு வதக்கு வதக்கிடலாம். இது அப்படியே நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே இந்த பக்கம் சாம்பாருக்கு எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். தாளிச்சு கொட்டி சாம்பார் எப்படி பண்ணணுன்றதை பார்க்கலாம். போய் இது நல்லா வதங்கட்டும். அப்படியே அமுக்கி மூடி வச்சுருங்க. இந்த பக்கம் எண்ணெய் வச்சிருந்தேன் இல்லையா குழம்பு பண்ணுறதுக்கு, அது நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அதில் ஒரு மூணு வரமிளகா போட்டுக்கலாம். வரமிளகா போட்டுக்கிட்டு அதுலேயே ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் போட்டுக்கோங்க, சாம்பார் ரொம்ப வாசனையாக சூப்பராக இருக்கும். கடுகும் வெந்தயமும் நல்லா வெடித்து செவக்கட்டும். ஓகேங்களா? கடுகும் வெந்தயமும் நல்லா வெடித்து செவந்துடுது. இந்த ஸ்டேஜில் நம்ம பரங்கிக்காய், கொடமிளகாய், பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டு இது கூடயே ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, பெருங்காயப்பொடி. குழம்புக்கு வாசனைக்கு பெருங்காயம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம இந்த வெங்காயம்லாம் சேர்க்கலை, அதனால பெருங்காயம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். போட்டிருக்கேன். இது குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துனா கரெக்டாக இருக்கும். உப்பு சேர்த்து ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு இதுலேயே நம்ம நம்ம சேனலில் போட்டிருக்கோம் சாம்பார் பொடி. அந்த சாம்பார் பொடி தான் இதில் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். மூணு ஸ்பூன் போட்டுக்கிட்டு நல்லா கலரி விட்டு பொடி வாசனை போனோடனே நம்ம இந்த காயை பரங்கிக்காயை வேகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். கடைசியாக புளி ஜலம் விட்டுக்கலாம். இப்போது இந்த பரங்கிக்காய் வேகிற அளவுக்கு கொஞ்சம் ஜலம் விட்டுக்கலாம். இதை நல்லா எண்ணெயில் பரட்டின்ட்டோம். இப்போ இதில் ஒரு ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இந்த பரங்கிக்காய் இதில் வேகட்டும். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம புளி ஜலம் விட்டு பருப்பு ஊற்றிட்டா சூப்பரான குழம்பு ரெடி ஆகிடும். அதுக்குள்ளே நம்ம இந்த பக்கம் நம்ம கத்திரிக்காய் வதக்கல் என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம். இப்போ உப்பு மஞ்சப்பொடியும் போட்டு நல்லா வதங்கின்னு இருக்கு. இப்போ இதில் நம்ம இப்போ நம்ம மல்டி பொடி தானே நம்ம வச்சுருக்கோம். இந்த சாம்பார் பொடியே போட்டு பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். சாம்பார் பொடியே தான் நான் போட போகிறேன் இந்த கரமதுக்கும். சூப்பராக இருக்கும். இது வதக்கலுக்கு இது போட்டால் நல்லாயிருக்கும். சும்மா கொஞ்சோண்டு கலர் கொடுக்கறதுக்கு காஷ்மீரி பவுடர் கொஞ்சோண்டு ஒரு கால் டம்ளர் கால் ஸ்பூன் டம்ளருன்ற பாருங்க. இதை போட்டு நல்லா இதை வதக்கிக்கலாம். ரெண்டும் ஒன்றா ரெடி ஆகிடும். இது இப்போ நல்லா வதங்கட்டும் பார்க்கலாம். இதுவும் நல்லா கொதிக்கிறது பாருங்க. கொதிக்கட்டும் குழம்பும் கொதிச்சு இந்த பரங்கிக்காய் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம புளிச்சலம் விடலாம். இப்போ ரெண்டு கொதிக்கட்டும் பார்க்கலாம். பருப்பு வந்து துவரம் பருப்பு ஒரு சின்ன குழிக்கரண்டியும் பயத்தம்பருப்பும் ஒன்றா சேர்ந்து களைஞ்சி மஞ்சள் பொடி போட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ இதை நல்லா மசிச்சு தான் நம்ம அந்த குழம்புல கொட்டணும். இப்போ நம்ம குழம்பு பாருங்கள் எந்த அளவுக்கு கொதிச்சுன்னு இருக்குன்னு. குடமிளகாயும் பரங்கிக்காயும் போட்டு பண்ணால் அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. ட்ரை பண்ணாதவாலாம் பண்ணி பாருங்கள். அது மாதிரி குடமிளகாயும் வெண்டைக்காவும் போட்டு பண்ணோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாம்பார். அதனால தான் நான் இன்றைக்கி வந்து குடமிளகாயும் பரங்கிக்காயும் இருந்தது, வெண்டைக்காயும் இருக்குது, இருந்தாலும் இதை போட்டு பண்ணேன். அதை பார்த்தீங்கன்னா கட் பண்ணால் கட்டாருது தெரியுறதா உங்களுக்கு? இந்த அளவுக்கு வெந்ததுன்னா அது பாருங்க கட்டாருது, நல்லா வெந்துருது. இப்போது நம்ம இதில் புளி ஜலத்தை சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான புளி ஜலத்தை இதில் சேர்த்துட்டோம்னா நல்லா புளி வாசனை போக கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பருப்பை கொட்டலாம். ஸோ இது நல்லா கொதிக்கட்டும். இந்த பக்கம் நம்ம கரமதும் நல்லா வதங்கின்னு இருக்கு பார்த்தீங்களா? நல்லா வதங்கின்னு இருக்கு கரமதும்.
நல்லா வதங்கட்டும், ரெண்டும் சேர்ந்து பார்க்கலாம். கரமதும் நல்லா கட்டாருது, நல்லா மசிஞ்சிடுது, வெந்துடுது. இது இன்னும் கொஞ்சம் வேகட்டும், பார்க்கலாம். இந்த மாதிரி பருப்புக்கு இந்த மாதிரி ஒரு குழுக்கரண்டி எடுத்து நல்லா இந்த மாதிரி மசிச்சுக்கணும். நெத்து நெத்தாக இருந்ததுன்னா நல்லா இருக்காது. குக்கரில் வச்சாலே சந்தனமாக வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி சூட்டோட கொஞ்சோண்டு ஸ்மாஷ் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். பண்ணி கொட்டினா தான் குழம்பு நல்லா இருக்கும், சேர்ந்தா மாதிரி இருக்கும். பருப்பு பருப்பாக இருந்ததுன்னா நல்லா இருக்காது டேஸ்ட்டு. சாம்பாருக்கெலாம் இந்த மாதிரி நல்லா சந்தனமாக வேகணும். இந்த மாதிரி வேக வச்சு இந்த மாதிரி கரண்டியாலையும் மசிச்சுக்கோங்க, உரு தெரியாத. சில பேர் வந்து பரு இலை இலையாக இருக்கணும்வா, யார் யாருக்கு எப்படி எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. எங்களுக்கு கொஞ்சம் மசிச்சாதான் நல்லாயிருக்கும். நம்மளோட குழம்பு நல்லா கொதிச்சுடுத்து, புளி ஜலம் குத்தி நல்லா கொதிச்சுடுத்து. இப்போ நம்ம இதில் பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பை சேர்த்து ஒரு கலரு கலரி விடுவோம். இது கூட ஃபைனல் டச்சுக்கு கொத்தமல்லி தழை இருந்ததுன்னா கிள்ளி போட்டுட்டோம்னா சூப்பராக வாசனையாக இருக்கும். இப்போது இது நல்லா பருப்பு கொட்டியும் ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கணும். கொதிச்சாதான் ராத்திரி வரைக்கும் இருந்ததுன்னா ஊசாது, இல்லாட்டி கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ இது கொதிக்கட்டும். பருப்பு கொட்டி இதை பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கிறது போரும். நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு இந்த மாதிரி கரமதும் நல்லா வதங்கிடுது. கரமதையும் ஆஃப் பண்ணிக்கலாம். ரெண்டுத்தையும் பாத்திரத்தில் மாற்றிட்டு பார்க்கலாம். அவ்வளோதான், நம்மளோட கரமது சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. காய் திருத்தும் போது நிறையா இருந்தது, இப்போ எவ்வளோ வதங்கின உடனே கொஞ்சம் ஆகிடுச்சு பார்த்தீங்களா. அவ்வளோதான். இப்போ நம்ம பாத்திரத்தில் மாற்றிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்களா, நம்மளோட பருப்பு போட்டு பரங்கிக்காயும் குடமிளகாயும் போட்டு குழம்பும் ரெடி ஆகிடுத்து. பாத்திரத்தில் மாற்றிட்டோம். அதே மாதிரி கத்திரிக்காய் வதக்கலும் ரெடி ஆகிடுத்து, பாத்திரத்தில் மாற்றிண்டாச்சு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலைன்னா சிம்பிளாக நம்ம ஆற்றுல இருக்கிற பொடியே வச்சு அரைக்க வேண்டாம், வறுக்க வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம். சிம்பிளாக இந்த மாதிரி பண்ணாலே அமிர்தமாக இருக்கும் வாய்க்கு, மழைக்கும் அதுக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தது இல்லைன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.